தென்காசியில் ஒரு பெட்டி கடையில் மிட்டாய் தர மறுத்தான் ஒரு கடைக்கார ஆள். அவனும் பெரிய டாடா பிர்லா கிடையாது, சாதாரண முதலாளி, சாதாரண பெட்டி கடை முதலாளி. பெட்டி கடையில் வந்து மிட்டாய் தர மறுத்தான். என்ன காரணம் கேட்டால், நாங்கள் ஊர் பஞ்சாயத்தில் வந்து முடிவு பண்ணிட்டோம், ஆகவே நீ சாதிக்காரன், தாழ்ந்த ஜாதிக்காரன் கொடுக்கக்கூடாது முடிவு பண்ணிட்டோம். தான் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பு அழைத்தால் அந்த யார் அந்த மக்களிடத்தில் வந்து அச்சுறுத்தலாக இருக்கிறானோ அவனை தூக்கி வெளியே வைக்க முடியும். அது மட்டுமல்ல, அவனை வந்து மீண்டும் அவன் சொத்துக்களை பூராத்தையுமே வந்து அட்டாச் பண்ணலாம், ஜப்தி பண்ணலாம். எல்லாவற்றை காட்டிலும் தலித்துகளுக்கு, பாதிக்கப்பட்டிருக்கிற தலித்துகளுக்கு பலனுக்கும் துப்பாக்கி தரலாம், ஆயுதம் தரலாம். அட்டது எனக்கு தெரியும், இந்தியாவிலே முதல் முறையாக அஸ்ராகார் மட்டும்தான் தென்காசியில் அப்படிப்பட்ட ஒரு நபரை தூக்கி வெளியே வச்சார். அங்கே இது ஏன் அமல்படுத்த முடியல? எங்கேயும் தமிழ்நாட்டில், இந்தியாவில் எங்கேயுமே முடியல, எங்கேயுமே முடியல. 50-46 என்ற விதத்தில் பார்த்தோம்னா ட்ரம்ப் வெற்றி பெற்றார். ட்ரம்ப்புடைய வெற்றிக்கு ஒரு அடிப்படை காரணம் என்பதை எல்லோருக்கும் அறிந்திருக்க முடியும். அது ஒரு ஒயிட் ரேசிசம், ஒன்று வெள்ளை இனவெறி என்பது அடிப்படையான ஒன்றாகவும், இரண்டாவதாக கமலா ஹாரிஸ் ஒரு இந்திய வம்சாவளி, அது சென்னை பக்கம் சார்ந்தவராக இருந்த போதில் கூட தன்னை பிளாக் என்று அறிவித்துக் கொண்டவர், தான் ஒரு கருப்பன் என்று அறிவித்துக் கொண்டவர். இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அடிமைத்தனத்தில் மிக முக்கியமான அடிப்படையானது பெண்ணடிமை என்பதை இன்றைக்கு வரலாற்றை புரிந்து கொண்டிருக்கிறவர்கள், மானுட சமத்துவத்தை பற்றி பேசுகிறவர்கள், அதற்கு அடிப்படையே பாலின சமத்துவம் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களாக நாம் இன்றைக்கு இருக்கிறோம். ஏங்கல்ஸுடைய அற்புதமான படைப்பாக இருக்கக்கூடிய குடும்பம் தனிச்சொத்துரிமை அரசு என்ற அந்த புத்தகத்திலும், பெண் ஏன் அடிமையானால் சொல்லக்கூடிய பெரியாருடைய புத்தகத்திலும், அன்னிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் என்று சொல்லக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கருடைய அற்புதமான அந்த புத்தகத்திலும் இந்த மூன்றை உள்வாங்கிக் கொண்டு இந்திய சமூகத்தை பொறுத்தவரை கிளாஸ் என்பது மொபைல் என்று சொன்னார் லோகியா, காஸ்ட் is immobile என்று சொன்னார். வர்க்கம் இங்கே வர்ணத்தோடு இணைந்திருக்கிறது என்கின்ற புரிதலை நாம் இந்திய சமூகத்துடைய சாதியமாக இருக்கிற இந்திய சமூகத்தை புரிந்து கொள்கிற போதுதான் இவைகளை மாற்ற முடியும் என்பதில் நமக்கெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய ஆளுமைகள் இங்கே இருக்கிறார்கள். இதை வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னால் திருவாரூரில் வந்து நம்முடைய எஸ்விஆர்கள் பேசின பேச்சை வந்து எனக்கு இதில் போட்டிருந்தாங்க. நான் இதை அவன் எடுத்து வச்சுக்கிறேன் போகிறாங்க. வந்து அது மட்டுமல்ல, இந்தியாவை பற்றி புரிந்து கொள்கிற போது அம்பேத்கரை பற்றியோ பெரியாரை பற்றியும் வாகிதாவோடு சேர்ந்து அவர் எழுதியிருக்கிற அந்த அற்புதமான மார்க்சிய ஆய்வுரை இருக்கிறதே, அவையெல்லாம் உள்வாங்கிக் கொண்ட காரணத்தால் தான் நீதிமன்றத்தில் பேசுகிற போது, வழக்காடுகிற போது, எனக்கு அந்த நீதிபதி யாருன்னு பழக்கம் கிடையாது, இந்த பக்கத்துக்காரன் எனக்கு தெரிஞ்சிருக்க முடியும். அவர் நாகர்கோவில்காரர். அவரிடத்தில் பேசுகிற போது நாங்கள் இது எல்லாம் முன் வச்சோம், நாங்கள் போகிற வச்சோம் கொஞ்சம். எனக்கு தெரியும், 72 சாட்சி முடிக்கப்பட்ட பின்னால் ஒரு வெறும் 15 சாட்சி தான் மொத்தமே இருக்குது. சண்டை போட்டுக்கிட்டு நான் இங்கிருந்து மாற்றிட்டு போகிறேன். நீதிபதி என்பவருக்கு அரசியல் சாசனத்துடைய ஆன்மாவை பற்றி தெரியாத தான் உட்காந்துருக்காங்க. அந்த கோயம்புத்தூர்காரன் தான். சார்ஜிலேயே போடும்போது கோகுல்ராஜை ஒரு பட்டியல் இனத்தவர் என்று கூட தெரியாம அவர் பழங்குடின்னு போட்டிருந்தார் சார்ஜில். எனக்கு போனவொன்னு அதிர்ச்சியாக போச்சு. உடனே 216 CrPC petition போட்டேன், டு அமெண்ட் the charge sheet. முடியாதுன்னு சொன்னாங்க. அப்படி சொன்னபோது தான் அவரோட சண்டை போட்டு நீங்கள் அரசியல் சாசனத்துடைய 342வது பிரிவு 340 படிச்சீங்கன்னா தான் தெரியும் யார் பழங்குடி, யார் இங்கே பட்டியல் எடுத்தவர்கள், ஒடுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு ஊரும் சேரியுமாக பிரித்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு சமூகம் என்பது பட்டியலினம். அது தனக்கென்று ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய தொன்மை மக்கள், தனக்கென்று ஒரு தொன்மை ஆளுமை கொண்டிருக்கக்கூடிய பல கலாச்சார மக்கள், பழங்குடி மக்கள். ரெண்டையுமே தெரியாத போது உங்கள்கிட்ட நடத்தினா எனக்கு எந்த நீதியும் கிடைக்காது. நான் மெமோவே போட்டேன். This court is lacking a fundamental knowledge in the criminal jurisprudence. There is no meaning at all to conduct the case சொல்லி மெமோ எழுதி போட்டு தான் போனேன். இன்னும் ரெக்கார்டு இருக்கு போகிற மாதிரி. சொல்றதுக்கு காரணம், பாலமுருகன் ரொம்ப அற்புதமாக வச்சார். வெறும் நாம் வந்து அப்போ பேசுவது என்பதில்லை, இது எப்படி வந்து இதற்கான வந்து தடுப்பதற்கான முறை என்று சொன்னார். சட்டங்கள் இதை தானாக ஆளுகிறவர்கள் பிறப்பிக்கிறது அல்ல, அதற்கு ஒரு நெடிய போராட்டம், நெடிய ஒரு தியாக போராட்டம், ரத்தமும் சதையுமாய் துப்பாக்கி குண்டுக்கும் தூக்கு மேடைக்கும் குண்டாந்தடிக்கும் இலக்காகித்தான் ஒரு சட்டத்தை நாம் பெறுறோம். இந்தியாவில் வந்து ட்ரேட் யூனியன் காங்கிரஸ் இன்னைக்கு இந்தியன் ட்ரேட் யூனியன் ஆக்டை பெறுவதற்கே எவ்வளோ பெரிய போராட்டம் நடத்தினாங்க. பக்கிங்காம் கர்நாடிக் பீடி தொழிலாளர்கள் சென்று நமக்கு தெரியும். நமக்கு அந்த சட்டத்தில் 7 பேர் நின்றால் ஒரு சங்கம் அமைக்கலாம் என்று சொல்லக்கூடிய அடிப்படை உரிமை இருக்கிற போது, அதான் நம்ம போராடிப்பட்டது 1923 வந்து ஒர்க்மன் காம்பன்சேஷன் ஆக்ட், ரெண்டாவது வந்து இந்தியன் ட்ரேட் யூனியன் ஆக்ட். இப்போ என்னென்ன சாம்சங் படத்தை அற்புதமாக சொன்னார், சொல்ல வேண்டியதை சரியாக சொன்னார் டாக்டர் சுரேஷ் அவர்கள். சங்கம் அந்த இடத்துல சங்கத்தை அங்கீகாரம் அல்ல, சங்கத்தை பதிவு செய்வதே கேள்விக்குறி. தான் பிரச்சனை. பதிவு செய்வதே எங்காவது உலகத்தில் உண்டா? 21ஆம் நூற்றாண்டில் ஐநா மன்றத்தில் ILO கொண்டு கோரிக்கை வச்சிருப்பது உண்டா? அதே போலத்தான் நான் இதை வந்து சேர்த்து பார்க்கிறேன். தென்காசியில் ஒரு பெட்டி கடையில் மிட்டாய் தர மறுத்தான் ஒரு கடைக்கார ஆள். அவனும் பெரிய டாடா பிர்லா கிடையாது, சாதாரண முதலாளி, சாதாரண பெட்டி கடை முதலாளி. பெட்டி கடையில் வந்து மிட்டாய் தர மறுத்தான்.
என்ன காரணம் கேட்டால், நாங்கள் ஊர் பஞ்சாயத்தில் வந்து முடிவு பண்ணிட்டோம், ஆகவே நீ சாதிக்காரன், தாழ்ந்த ஜாதிக்காரன் கொடுக்கக்கூடாது முடிவு பண்ணிட்டோம் தான். நல்ல வேளை அந்த இடத்துல ஒரு ஆள் இருந்தார். அவர் பேர் அஸ்ரா கர்குன்னு ஒரு வந்து ஆஃபீஸர். அவர் ஏற்கனவே மதுரையில் இருந்தார், அப்போ தருமபுரியில் இருந்தார். வித்யாலவாசனுடைய சண்டையப்பெல்லாம் அவர் தான் இருந்தார். நான் தான் போய் அந்த இடத்துல உட்காந்து பேசும்போது வன்கொடுமை பேசுகிற போடுன்னு சண்டை போட்டோம். நான் தான் இந்த இடத்துல செங்கொடியோடும் தொடர்பு ரஜினிகாந்தோடும் போய் நான் சொன்னவர். அந்த மனிதனை வந்து இப்படி ஒரு நிலைமை இருக்குதுன்னு போய் கேட்டார். அப்போ உடனே வந்து ஹென்ரிக்கு ஃபோன் பண்ணி, நான் கதிருக்கு ஃபோன் பண்ணி, அப்புறம் என்கிட்ட கேட்டாங்க என்ன செய்யலாம் கேட்டார். நான் சொன்னேன், உங்களுக்கு எங்கேயோ எங்கே போகிறீங்க நீங்கள், இந்த 1900 வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் பிரிவு 10ன்னு ஒன்று இருக்குது பாருங்க, கொஞ்சம் எடுத்து பாருங்க என்ன. அதாவது அரசு அதனுடைய துறைகளாக இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், காவல்துறை எந்தெந்த பகுதியிலெல்லாம் வன்கொடுமை அங்கே இருக்கிற உழைக்கிற மக்கள், தலித் மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் அச்சுறுத்தலாகி இருக்கார்களோ அவங்களை பூரா பிளாக் ஸ்பாட் பண்ணணும். இவன் பிளாக் ஸ்பாட்டுக்கு வேற மாதிரி வச்சிருப்பான் இங்கே வந்து போலீஸ்காரன். எங்கே நடக்குதுன்னு தெரியும். அந்த இடத்துல வன்கொடுமை நடக்காமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு இது பேரே என்ன, பிரிவென்டிவ் ஆக்ட் தான். அட்ராசிட்டி பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் act தான் பேரே, தடுப்பு நடவடிக்கை தான். அவர் நினைத்தால் அங்கே இருக்கிற மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பு நினைத்தால் அந்த யார் அந்த மக்களிடத்துல வந்து அச்சுறுத்தலாக இருக்கிறானோ அவனை தூக்கி வெளியே வைக்க முடியும். அது மட்டுமல்ல, அவனை வந்து மீண்டும் அவன் சொத்துக்களை பூராத்தையுமே வந்து அட்டாச் பண்ணலாம், ஜப்தி பண்ணலாம். எல்லாவற்றை காட்டிலும் தலித்துகளுக்கு, பாதிக்கப்பட்டிருக்கிற தலித்துகளுக்கு பலனுக்கும் துப்பாக்கி தரலாம், ஆயுதம் தரலாம், சட்டம் இருக்குது. அதனால் ஒன்றும் செய்ய வேண்டாங்க, அந்த பஞ்சாயத்து தலைவரை தூக்கி வெளியே வைக்க சொல்லுங்கன்னு சொன்னேன். எனக்கு தெரியும், இந்தியாவிலே முதல் முறையாக அஸ்ராகார் மட்டும்தான் தென்காசியில் அப்படிப்பட்ட ஒரு நபரை தூக்கி வெளியே வச்சார் அங்கே. இது ஏன் அமல்படுத்த முடியல எங்கேயுமே? தமிழ்நாட்டில், இந்தியாவில் எங்கேயுமே முடியல, எங்கேயுமே முடியல. ஒரு புகாரை ஒரு தலித்தோ ஒரு பழங்குடியோ காவல் நிலையத்திற்கு போய் என்னை தலித் என்ற காரணத்திற்காக வன்கொடுமை செய்துவிட்டான்னு சொல்லி வாயில் சொன்னாலே கூட, ரூல் 5 சொல்றான், வாயில் சொன்னால் கூட அதை எழுதி அதை படித்து காண்பித்து அப்புறம் கையெழுத்து வாங்கி ஒரு நகலை கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னு சொன்னால் 6 மாதம் தண்டிக்கலாம். ரூல் நம்ம சட்டத்தில் வந்து செக்ஷன் 5 இல்லை, சாரி 4 இல்லை, 4 அதை அப்படியே அமெண்ட் பண்ணி கொண்டாந்துருக்காங்க. இப்போ வந்து 6 பண்ண இது வரைக்கும் எங்காச்சும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் நாம் செஞ்சுருக்கிறோம் எங்காச்சும் எந்த இடத்துலையாவது வாய்மொழியாக இந்த சட்டத்தை கொடுத்துருங்க, வாய்மொழியாக கொடுத்து போட்டவன 99 விழுக்காடு எனக்கு தெரியும். நான் ஒரு 12 மாவட்டங்களை கேஸ் நடத்துகிறேன். இந்த சட்டங்களை இப்போ அதிகமாக இருந்தால் போயிட்டு இருக்கிற போகிறாங்க.
சாதாரணமாகவே வாய்மொழியாக கொடுத்து எஃப்ஐஆர் போடுறது எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? வந்து எனக்கு தெரியல, 90 விழுக்காடு இல்லை, எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒரு கால் ஒரு தலித் ஒருவரோ ஒரு பழங்குடி கொடுத்தான்னு சொன்னால் அதை வாங்கி போட்டோன்னா, இப்போ வந்து நம்ம Lalithakumari versus state of UP 2030 ஜட்ஜ்மெண்ட்டில் 5 judges பெஞ்சில் வந்து you can invoke section 166A for not registration of a case of a cognizable offences போட்டு வந்துருச்சு. அதுவும் நடக்க மாட்டேங்குது, இது நடக்க மாட்டேங்குது. அப்போ எது தடுக்குதுன்னா, தடுக்கிறது வேற ஒன்றுமே இல்லை, அரசு எந்திரம் சாதியமாக இருக்கிறது, நீதிமன்றம் சாதியமாக இருக்கிறது என்ற அடிப்படை உண்மையை புரிந்து கொள்ளும் போது தான் புரியும். அப்போ அருமையாக சொன்னார் பாலமோகன் சொன்னார், நம்ம சார் சொன்னாங்க, எங்கே வரணும்? இப்போ லா கமிஷன் 242 ஏற்கனவே ஆனால் அவங்க வந்து சொல்லிட்டாங்க, வந்து தெளிவாக தனிச்சட்டம் வேண்டும் என்று சொல்லியாச்சு. 2012 இதுக்கென்று தனி மசோதா கொண்டாந்தாச்சு, தனியாக வந்து பாராளுமன்றத்தில் ஒரு சபையில் கொண்டாந்தாச்சு போகிறாங்க. 2012 வந்தாச்சு வந்து போகிறாங்க. ஏன் தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வரதராஜன் தனியாக ஒரு மசோதா கொடுத்தாரு. ஒரு மாநிலத்திற்கு இந்த ஆணவ கொலையை தடுக்கக்கூடிய உரிமை உண்டு என்பது கான்ஸ்டியூஷன்ல இருக்குது, என்ட்ரியில் இருக்குது போகிறான், ஷெட்யூல் இருக்குது போகிறாங்க, உண்டு. ஏன்னா ராஜஸ்தானில் கொண்டு இருக்காங்க, அது ஒரு பள்ளியில்லா சட்டமாக இருக்கிறது போகிறாங்க, ஆனால் உண்டு போகிறாங்க. ஆகவே இவைகளை எப்படி இப்போ சொன்னார் தோழர் பாலபவன் சொன்னார், அந்த வழக்கில் வந்து ராமசுப்ரமணியம் வந்து விளையாடல் கொடுத்துருக்காரு போகிறாங்க, இந்த சட்டத்தில் இருக்கு போகிறாங்க, இருக்கு போகிறாங்க. அப்போ எங்கே நாம் பயன்படுத்த வேண்டும் என்றால், முதல்ல இந்திய சமூகத்தின் அடிப்படை என்பதே இது ஒரு சாதிய சமூகம் என்பதை மாற்றி, வெறும் சுதந்திர போராட்டங்கிறது 250 ஆண்டுகால போராட்டம் அல்ல. இந்திய சமூக இந்த நாட்டுடைய விடுதலை போராட்டம் என்பது 2000 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு சமூக விடுதலை போராட்டத்தோடு கலந்து என்று சொன்னாரே புரட்சியாளர் அம்பேத்கர். அதை சொல்லணும், அது வந்து அதை புரிந்து கொள்ளும் போது தான் முடியும். என்று கேட்டால், நீங்கள் அமெரிக்காவில் நாசாவில் ஒர்க் பண்ணுற ஒரு விஞ்ஞானி கூட ஹிந்து பேப்பரில் வந்து என்ன போடுறான், வடகலை ஐயங்காருக்கு வடகலை பிராமின் தான் என்ன போடுங்கன்னு கேட்குறான், நாடார் கேட்குறான் இன்றைக்கு. அப்போ விஞ்ஞான தொழில்நுட்பத்தில் உற்பத்தி சக்தியுடைய வளர்ச்சியில் அந்த உறவுகளுக்கு ஏற்படுகிற போராட்டத்திலே சாதி அழியும் என்பது வேற எங்கேயா இருக்கலாம், இந்தியாவில் சாதி கெட்டிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதைத்தான் அம்பேத்கருடைய அற்புதமான அந்த மாபெரும் மனிதனுடைய ஆய்வு மூன்று விஷயத்தை விடயமாக வைக்கிறான். ஒன்று அகமண முறை. இந்த அகமண முறையின் தான் அடிப்படை. இந்த அகமண முறையை தகர்ப்பதற்கு அடிப்படையே இந்த ஃபீஸ் ஆஃப் பிளட்டுங்கிற வார்த்தையை போடுறாரு. அதை ஜஸ்டிஸ் நரிமன் 2019ஆம் ஆண்டு Lakshmibai versus state of Karnataka வழக்கில் அப்படி எடுத்து போடுற அசாசினேஷன் ஆஃப் காசை வச்சு எழுதுறாரு. இதை விட நமக்கு என்ன வேணும் எழுதுறாரு போகிறாங்க. எல்லாத்த காட்டிலும் 1994 சுப்ரீம் கோர்ட் நம்ம டாக்டர் சுரேஷ் தான் நம்ம இதை சொல்லுவார், இதை முதல்ல படிக்க பாரு, எப்பயுமே நான் படித்தேன். அப்போ Balu versus state of Andhra Pradesh justice Ramasamy judgment அது முதல்ல அதில் ஜட்ஜ் நான் பெரியாரை பற்றிலாம் சொல்லுவார், போகிறா சொல்லுவார். முதல்ல ஜட்ஜஸ் உட்கார்ந்திருக்கிற நீதிபதிகள் இந்த அரசியல் சாசனத்துடைய அடிப்படையை முதல்ல புரிஞ்சுக்கணும். எப்பயுமே நான் இந்த கோகுல்ராஜ் கேஸில் இப்போ வந்து ஓ பன்னீர்செல்வம் கேஸ் நடத்தி முடிச்சிருக்கிறேன். அது 14th judgement. அதில் பேச துவங்குறேன். அதுலேயே அப்படி தான். அதில் நான் சுப்பிரமணிய சாமி மைத்திரர் வந்தார், டி கே ராஜகுமார் வந்தார். எடுத்தோடனே கான்ஸ்டியூஷன் பற்றி பேச ஆரம்பித்தேன். ஆர்டிகல் 17 பற்றி பேச ஆரம்பித்தேன். இது ஆர்டிகல் 17 எப்படி பார்க்கணும்? தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னா untouchability has been eradicated, abolished சொல்ற அற்புதமான வார்த்தை இருக்குது. ஆர்டிகல் 14 சமத்துவத்தை பேசுவது, சம வாய்ப்பை கொடுப்பது. Article 15 no discrimination base of caste, creed, sex, religion சொல்லக்கூடிய வார்த்தையை கொண்டிருக்கிற அந்த பிரிவு, அதோடு சேர்த்து 17, அதோடு சேர்த்து 21. இந்த இன்டர்பிளே, இந்த நாலு அற்ப அடிப்படைகளுக்கு மத்தியில் இருக்கிற இன்டர்பிளேவை எங்கே சக்சஸ் பண்ணுறோமோ அங்கே தான் முடியும். அப்போ இதை முதல்ல வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு வரைக்கும் போனால் தான் முடியும். ஆனால் என்ன கொடுமை, ஒரு குஜராத்தில் இருக்கிற நீதிபதி ஒரு குடும்ப வழக்கில் வந்து கூப்பிட்டு நிற்கிறாங்க. அந்த பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியல. உடனே ஜட்ஜு சொல்கிறாராம், அந்த பொண்ணு உங்களுக்கு செவ்வாயான்னு பாருங்கன்னு சொல்கிறாராம். இது ரிப்போர்ட்டாக இருக்குது, இப்போ பார்த்துருப்பேன் நான். சொல்கிறாரு, அதான் சொல்கிறாரு. இதில் வந்திருக்க ஜட்ஜ்மெண்ட்டு எங்கே போய் நிற்கிறது என்று சொன்னால், இந்த அற்புதமான கூட்டத்தில் இது வந்து நம்முடைய வந்து ஆளுமைகள் கொண்டிருக்கூடிய ஒரு ஒன்று. PUCL பங்களிப்பு என்பது வரலாற்றிலே பதிந்து கிடக்கிற ஒன்று, ஒவ்வொரு தீர்ப்புகளையும் பதிந்து கிடக்கிற ஒன்று. வந்து நாம் என்ன கேட்கிறோம்னா, முதல்ல வந்து நம்முடைய ஏற்கனவே 2006ஆம் ஆண்டு Prakash Singh versus state of union of India வழக்கில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து நீ பிசி அமையான்னு சொன்னான், போலீஸ் கமிஷன் அத்தாரிட்டின்னு சொன்னான். இங்கே இந்த சட்டத்தில் வந்து எந்த ஒரு காவல்துறை அதிகாரியும் இந்த வழக்கை சரியாக பதிவு செய்வது மட்டுமல்ல, அவன் வந்து ஃப்ரேமிங், டிரான்ஸ்லேஷன், ரெக்கார்டிங், இன்வெஸ்டிகேஷன் இதெல்லாம் இப்போ வந்திருக்கு, மொத்தம் வந்திருக்கு, போனால் வந்திருக்கு, இத்தனையும் அடங்கியிருக்குங்க. ஆனால் கண்ணுக்கு முன்னால் இத்தனைக்கு அப்புறமேலும் இந்த கோயம்புத்தூரில் ஒருத்தன் கவர்ந்தம்பாளையம் படம் எடுக்கிறாங்க. அவன் பேசுகிறான். ஏன் ஹேட் ஸ்பீச் அவனுக்கு வராதா? அவனுடைய இவர் சொன்னார், ஜோசப் சொன்னார், அரசாங்க தனிநபருக்கு அவைட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, it's duty on the part of the state to initiate action சொன்னான். இப்போ நக்கீரன் கோபாலை வந்து ஈஷா மையத்தை பற்றி பேசுறதுக்காக ஒருத்தன் நாக்க வெட்டுங்கிறான், தெருவுக்கு போட்டுக்கிறான், தெருக்குட்டுறான், கும்மி அடிக்கிறான். இங்கே பல பேர் கும்மி அடி பெருமையாக சொல்கிறான், முருகன் பேரை சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதான் கொடுமை. இங்கே தான் நம்முடைய பணி இருக்கிறது. தோழர் அற்புதமாக சொல்லிட்டு சுரேஷ் சொன்னார், அந்த சாம்சங் போராட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற உழைக்கிற மக்கள் திரண்டு நின்றுக்க வேண்டாமா?
ஏஐடியூசியும் சிஐடியும் இருக்கிற அத்தனை அமைப்பும் சென்று டிஎஸ்ஐக்கில் பண்ணமே. நம்ம டிஎஸ்ஐக்கில் நான் மாணவன் அப்போ வந்து அந்த இவருக்காக நாங்கள் ஜெயிலுக்கு போய் இந்த கோயம்புத்தூர் சிறைச்சாலை 21 நாள் நாங்கள் இருந்தோம். இல்லையே. அப்போ நீ என்னதான் நம்ம இப்போ வந்து பேசினாலும் கூட இந்த சாதியத்துடைய வேரை, பெரியார் சொன்ன வார்த்தை தான், அந்த வேற அரிக்கிற அறுத்தறி வரைக்கும் விட மாட்டேன் சொன்னார். அந்த மனுஷன் சொன்னார். அதற்கான முறையில் நாம தயாராகும். ஏன்னா எனக்கு கிடைச்சிருக்கிற இந்த அனுபவத்தில் வந்து அந்த கோகுல்ராஜுடைய தீர்ப்பு இருக்குது. அந்த தண்டனை சொல்லுவோம், அவனை குற்றவாளி சொல்லிட்டாங்க, அவனை வந்து சொல்லிட்டாங்க. அடுத்து 3 நாளில் வந்து என்ன தண்டனை கொடுக்கணும், ஏன்னா இது மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் கொடுக்குற கேஸு. நான் ஈரோட்டிலேருந்து போகிறேன், அரவக்குறிச்சியில் போய் உட்காந்து சாப்பிட உட்காடுறேன். அங்கே வந்து உட்காந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 3 பேர் வந்து, ஐயா நீங்கள் தான் பாப்பா மோகன், டிவிலாம் வந்துருச்சு பேர் வந்து பாப்பா மோகன். ஆமாங்க ஐயா, ஒரு சின்ன இது பண்ணுங்கய்யா. என்னென்ன, நாங்கள் ஒரு 25,000 பேர் இருக்கிறோம். ஏன்னா அது அவன் ஏரியா போகிறான், அவனுக்கு யுவராஜோட ஏரியா 25,000 பேர் இருக்குங்க சார்னா. என் புத்தி என்ன வந்துச்சு, 25,000 பேர் தான் சங்கம் வைக்கலாமேங்கிறேன். நம்ம புத்தி கேட்குறேன். அவன் சொன்னான், எனக்கு வயசு 45 ஆச்சுங்க, எனக்கு கல்யாணமே ஆகலைங்கண்ணா. அப்போ தான் உரைச்சிது, என்ன இப்படி சொல்கிறான். ஏப்பான்னா எங்கள் பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு போயிடறானுங்க. எங்கள் பிள்ளை யார் கூட்டி ஜீன்ஸ் போட்டு யார் யார் சொன்னார் உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்குது யார் சொன்னான்ட்டு. இளவரசி வித்யாவோட அந்த வழக்கில் சொன்னான். அதுக்காக ஒரு சமூகத்தையும் உருவாக்கினான். எல்லா சமூகங்களையும் சாதிகளை ஒன்றிணைத்தா ஒருத்தன். அதைத்தான் யுவராஜ் செஞ்சான். இவர் வேற என்ன செய்யலாம் போகிறாங்க. அப்போ மனோநிலையை எப்படி இருக்கு பாருங்க வந்து. அப்போ எப்படி இந்த இறுக்கத்தை எப்படி உடைக்கிறது? இத்தனை வழக்கு நினைச்சேன் பெருமையெல்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு பெருமை வந்தது என்னன்னா, நான் ஒரு கம்யூனிஸ்ட் ஆகிறப்ப எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை உண்டு. நீங்கள் கம்யூனிஸ்ட் அதை விட உலகத்தை பெருமை நினைக்கிறவன். இன்னொன்று, தமிழ்நாட்டில் அந்த கோகுல்ராஜ் வழக்கை நடத்தியதற்காக நம்முடைய பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தமிழகத்தின் அற்புதமான மார்க்சிய பேரறிஞராக கருதக்கூடிய எஸ்.வி. ராஜுலு அவர்கள் வந்து என்னை அங்கீகரித்து ஒரு புத்தகத்தில் போட்டார் பாரு. அதுதான் எனக்கு மிகப்பெரிய பெருமை, மிகப்பெரிய. ஏன்னா எனக்கு தெரியும், பாலமுருகனுடைய சோழகன் தொட்டிக்கே ஈரோடு வந்திருந்தார். அதுக்கு முந்தைய அவரை பற்றி நிறைய இதில் தான் பேப்பரில் படிப்பேன். இந்த ரெண்டு நான் பெருமையாக கொண்டு வந்தாலும் கூட ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ பள்ளிக்கரணைன்னு சொல்லிட்டு சென்னையில் இவங்களை நான் சேர்த்து விட்டேன் எத்தனைக்கு அவங்கள. அந்த பிரவீனும் ஷர்மிளாவும் 7 வருஷம் காதலிக்கிறான், 7 ஆண்டுகள் காதலிக்கிறான். ஒரு குடும்பம் பாருங்க, போலீஸ் ஸ்டேஷன் தகராறு வருது, அவன் ஊட்ட உடைக்கிறான், அந்த பொண்ணை அடிச்சு நொறுக்கிறான். இத்தனைக்கு பிறகும் பெரியார் திடலில் போய் ஒரு வழக்கறிஞர் முன்னால் பதிவு செஞ்சு பெரிய மேட்டில் போய் பதிவு பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு மாதத்தில் அந்த பையனை திட்டமிட்டே கொண்டு ரோட்டில் வச்சு கொள்றாங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. நான் இப்போ சுரேஷ் சொன்னதில் 100க்கு 100 உடன்பாடு உண்டு. அதிமுக பயந்துக்குவான் நம்மளை கண்டா.
இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜாக்கள் இருக்காங்கல்ல, மன்னர்கள், ஒரு நடவடிக்கை எடுக்க முடிக்கலாம். அந்த பையன் மட்டும் சாகவில்லை, கொள்ளடிக்கப்படவில்லை. நான் இவங்களை சேர்த்து விட்டேன். இவங்களோட ஒரு மீட்டிங்கில் நாங்கள் பேச நாங்கள் சென்னையில் பேச ஹைதராபாத்தில் பேசணும் ஒன்றா. அந்த பொண்ணை கொண்டாந்து உட்கார வச்சு கூட நீ பாதுகாத்துக்கங்கன்னு சொல்லி துரதிருஷ்டவசம் பாருங்க, அந்த பொண்ணை மிரட்டி 5 பேர்த்துக்கு மேலே தற்கொலை சொல்லி மிரட்டி அந்த பெண்ணும் தற்கொலை செஞ்சு கொண்டா. குடும்பம் பாருங்க, தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற வன்முறை 1.5 28 வழக்கு மொத்தம் எங்கிட்ட கணக்கே இருக்குது. 28 ஆணவ கொலைகள் நடந்து கொண்டே தான் இருக்கின்றன. அப்போ எனக்குன்னு வெக்கமாக இருக்கேன், என்னடா இவ்வளவு பேர் நாம் இருக்கிறோம். அது காரணம் என்னன்னா, யார் எடுக்க வேண்டுமோ அவங்க எடுக்காமல் இருக்கிறான். இந்த சமூகத்தினுடைய முன்னேறிய வர்க்கம் என்பது உழைக்கிற வர்க்கம், Proletariat, nothing to lose except chain சொன்னான் மார்க்சியம் ஏங்கல்ஸும். அந்த உழைக்கிற வர்க்கம் தன்னுடைய அடிமைத்தலை விடுவித்துக் கொண்டே இதர ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அடிமைத்தலை விடுவிக்க சொன்னாரே, அது இங்கு இல்லை. அது வேண்டும் என்பதைத்தான் எஸ்.வி. ராஜனை போன்றிருக்கிறவர் காமித்திருக்க வெளிச்சம் இருக்கிறதே, அதை இடதுசாரிகள், இடதுசாரி இயக்கங்கள் அதை கொண்டு வரணும். அதை கொண்டு வர்றதுக்கே தூண்டுகோலாக PUCL என்ற அமைப்பு தான் இன்றைக்கி நான் பார்க்குறேன். அற்புதமாக சொன்னார், தோழர் சொன்னார். இன்றைக்கி அது எடுத்திருக்குது. எனக்கு தேவை என்னன்னா, கோகுல்ராஜ் வழக்கு இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் 11th அன்னைக்கு வருது. அங்கே யாரை வச்சு பேச முடியலான்னு எனக்கு தெரிய பார்க்குறேன். சுகன்யான்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரப்பிரதேசுடைய ஒரு பெரிய வந்து ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் ஆய்வு பண்ணுறாங்க. பீகார் உத்தரப்பிரதேசுடைய ஜெயிலை பற்றி ஆய்வு பண்ணுறாங்க. பண்ணி ஒரு கேஸை போடுறாங்க. அந்த கேஸை பற்றி சுப்ரீம் கோர்ட்டு நல்ல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. நம்ம இவர் படிச்சு சுரேஷுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்தியாவுடைய சாதிய கட்டமைப்பு எப்படி இருக்குங்கிறது ஜெயிலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. 75 ஆண்டுகளுக்கு பின்னால் தலித்தை போனால் பலெடுக்கணும், முடிநிறுத்தம் போனால் முடிநிறுத்தணும் என்று சொல்ல சமூக கட்டமைப்பு எப்போ 75 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஊடகவியலாளருடைய வந்து அறிக்கை தான் வந்துட்டு போகிறாங்க. அதே போல் PUCL இந்த மாநாட்டில் போகிற தீர்மானமாக நான் வந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று, தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுன்னா, இந்த கோகுல்ராஜ் வழக்கில் பாதிக்கப்பட்டவருக்காக அரசாங்கத்தின் சார்பில் முரளிதர் ராவ்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நீதிபதி, தமிழ்நாடு சார்ந்தவர் தான். அவர் தான் அந்த வழக்கில் வந்து ஆஜராக இருக்கார் போறாமே, முரளிதர் ராவ். அதை வந்து சுரேஷ் கூட செய்யணும்னு நினைக்கிறேன். வந்து PUCL தீர்மானமே போடணும். இந்த வழக்கில், கோகுல்ராஜ் வழக்கில் அரசு வழக்கறிஞராக போற வேண்டிய யாருன்னா, இந்த சமூகத்தை பற்றி புரிந்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான அரசியல் சாசனத்துடைய ஆன்மாவை கொண்டிருக்கக்கூடிய நபராக இருக்காரு, அவரை போடணும். அது மட்டுமல்ல, இவங்க வழக்கு பலமுறை கேட்டாங்க, பலமுறை கேட்டாச்சு, இவரில். ஆகவே ஆணவ கொலையை தடுப்பதற்கு ஒரு பக்கத்தில் சட்டத்தில் இடம் இருக்குது, அதுக்கு போராடணும். அந்த போராட்டம் எங்கிருந்து துவங்கணும்னா, நீங்கள் சொன்ன மாதிரி வழக்கறிஞர் மட்டும் பத்தாது, வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் போராடலாம். ஆனால் மக்களிடத்தில் வந்து ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் வந்து அந்த அச்சம் இருக்கு. யாருக்கு? அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரி ஒரு தலித்தோ பழங்குடியோ வந்தோம் என்று சொன்னால் அந்த வழக்கை பதிவு செய்து முறையாக டிஎஸ்பி பண்ணுகிற அச்சம் வரணும்னா அது நம்மை போன்றிருக்கக்கூடியவர்களுடைய சமூக போராட்டம் தான். அதில் பியூசிற்கு மிகப்பெரிய பங்கு உண்டு என்பதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன் நான். என்னுடைய கேட்டால் பல வழக்குகள் எடுத்தீங்கன்னா அது மனித உரிமையுடைய வழக்காட்டும், ரைட் ஆஃப் பிரைவசி ஆகட்டும், எது எடுத்தாலும் சரி, அல்லது உணவுக்கான வேலையாகட்டும், எது எடுத்தாலும் சரி, அங்கே PUCL என்பதுதான் நின்று கொண்டிருக்கிறது. அதில் கேஜே கண்ணபிரானும் தார்குண்டே கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் மனிதர்கள் ஆற்றுகிற பங்கு தான் தமிழ்நாட்டில் உண்டு. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மனித உரிமை சட்டத்தை இயக்குவிக்குமிருக்கே யார் காரணமாக இருந்தது? நான் போட்ட வழக்கில் தோழர் பாலமுருகன் கொண்டு போய் விஆர் கிருஷ்ணன் அனுப்பிச்சாரு. அதை எடுத்துகிட்டு போய் நம்ம தோழர் வந்து சுரேஷ் இந்த கேஜி கண்ணபிரான் நடத்தினாரு. அதுதான். ஆகவே இந்த சட்ட இன்னைக்கு நாம் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகள் என்னன்னா, முதல்ல நம்ம கிட்ட இருக்கணும், நான் சரியா இருக்கணும், பேசுகிறேன் நான் இந்த சாதியை உதறணும் என்கிட்ட இருந்து. அதை உதறத்துக்கு நீ மார்க்ஸை, அம்பேத்கரை, பெரியாரை, இந்த மாபெரும் ஆளுமைகளை உள்வாங்கிக் கொண்டிருக்கிற இயக்கமாக மாறுகிற போதுதான் இந்தியாவிலே சாதியை ஒழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை உருவாக்க முடியும். ஏன்னா சட்டம் வந்து அருமையான சட்டம் இருக்கு, சாதாரணமாக கிடையாது. தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு போட்டாரு, அதை விட என்ன இருக்கு உங்களுக்கு? ஆனால் இன்றைக்கும் சாதி இருக்கும், மனித வளத்தை மனிதனே அல்லக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் இருக்கும். ஆனால் ரயில்வே ஸ்டேஷன் மாநாடுகள்லையும் அதை தூக்குறவன் யாரு? அவர் தான் இருப்பா எப்பயுமே. அந்த மனிதனுக்கு ஒரு உள்ஒதுக்கீடுன்னு சொன்னா அங்க இருக்கிற காசுல ஒருத்தர் அப்போஸ் பண்றான். அப்ப ஸோ இதுதான் இன்டர் கான்ட்ரடிக்ஷன். எப்படி ஒரு வர்ணாசிர கட்டமைப்பு என்பது நமக்குள்ளே மோதி மோதி நான் மேலே வந்து உழைக்காத வர்க்கம். அவர் எழுதுறது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. எனக்கு இப்போ சொல்றேன், அந்த சொல்ற பிரமிடு மாறி உழைக்காத வர்க்கம் உட்காந்துக்கிட்டு ஒரு கூட்டத்தார் உழைப்பையே மதிக்காதவன், உழைக்காதவன் மேலே உட்காந்துக்கிட்டு நம்ம எல்லாம் கீழே அடுக்கி வச்சிருக்கானே, இந்த வர்ணாசிர தர்மத்தினுடைய கட்டமைப்பை உடைக்காவிட்டால் முடியாது சொன்னாரு. அந்த முறையில் இந்த மாநாட்டில் அது என்ன பண்ணாலும் சரி, நான் பார்க்குற பல இடத்துல இருந்து, ஏன்னா எனக்கு நான் மென்டார், நான் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து வந்திருந்தாலும் கூட என்டிவி போட்டுட்ட போய் நான் கேட்டேன். அங்கே தான் நான் வந்து வரணும்னு சொல்லிட்டு, இல்லை மோகன் நீங்கள் பவானி போகணும்னு சொல்லிட்டாரு. எனக்கு வந்து ஒரு வழக்கறிஞர்னா எப்படி இருக்கணும் என்பதற்கு மென்டார் என்று சொன்னால் அது கேஜே கண்ணபிரான் மட்டும்தான். அந்த மா மனிதன் தான். அந்த வந்து ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டில் வந்து போய் நாங்கள் பேசுகிற போது ரொம்ப சாதாரணமான மனிதன் என்ன சார், தோளில் கை போட்டுட்டு அப்படி போவார். அப்படியே சாதாரணமாக அவர் கூட நக்கீரன் கோபால் வழக்கு நடத்த வச்சேன், நல்லகாமல் வழக்குக்காக கூப்பிட்டு வந்தேன், இங்கே பாப்லாஸ் கேஸ் கூப்பிட்டு வந்தேன். ஒவ்வொரு வழக்கிலையும் அவர் வந்து கற்றுக்கொண்ட பாடம் இருக்கிறதே, அதுதான் எங்களை உருவாக்கி இருக்க போகிறாங்க. ஆகவே இதை தடுப்பதற்கு சட்டம் இருக்கிறது, விதி இருக்குது, எல்லாம் இருக்குது, நடைமுறையெல்லாம் இருக்குது. ஆனால் அதை அமல்படுத்துவதற்குரிய கட்டமைப்பு என்பது கிராமத்திலிருந்து ஒரு தாலுகா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து என்னைக்கு நீங்கள் ஊரையும் சேரியும் பிரிக்காம சேர்த்தணுமோ, எப்படி சேர்த்த முடியும்? ஒரு தலித்தாக பிறந்தவன் இந்த ஊரில் டீ கடை வச்சா ரங்கன் டீ கடை வச்சுக்கிறான், ராமன் டீ கடை வச்சுக்கிறான் அப்படின்னு போய் டீ குடிக்கிறதுக்கு மனநிலை வருகிறதோ அதுதான் சாதியத்தை ஒழிக்கக்கூடிய முதல் படி. ஆகவே தான் அம்பேத்கர் சொன்னார், நம்மை சுற்றிலும் இருக்கிற வேலிகளை உடைக்கலாம், சுவர்களை உடைக்கலாம், நம்மளை கட்டப்பட்டிருக்கிற கற்பிதம் இருக்கிறதே, the mental attitude, அந்த பிரெயின் செட்டை அதை உடைக்கணும். அதை உடைப்பதற்கே ஒரு மிகப்பெரிய வலுவான அமைப்பாக PUCL இடதுசாரி இயக்கங்களோடு சேர்ந்து அவர்கள் ஊக்குவிக்கிறதா வரணும். என்று கேட்டால் சாய்பாபாவுடைய மரணம் என்பது நம்ம எல்லாம் உலுக்கி இருக்கிற விஷயம் கூடாது, சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு தலித் ஒரு மாற்றுத்திறனாளி பற்றி சட்டம் பேசுகிறான், இன்றைக்கெல்லாம் பேசுகிறோம். ஒரு மாற்றுத்திறனாளி 7 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் மலங்களிக்க போது கூட ஒரு தலித்து தான் அவனை தூக்கிட்டு ஒரு ஆதிவாசி தான் உள்ள உட்கார இப்படி அந்த மனுஷன் இருந்தான். அவரை வந்து அடிச்சு அவரை வந்து இதை விட மோசம் இருக்கு. ஒரு சாம்சாமி போன்றிருக்கிறவர்கள் அவரை போன்றிருக்கிறவர்களுக்கு ஒரு துரோகம் என்பது, அந்த அடக்குமுறை என்பது தமிழ்நாட்டில் இல்லாததுக்கு அது ஒரு காரணம் வந்து திமுக திராவிட இயக்கத்தினுடைய சொல்லலாம், அது சந்தேகம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அறிவுஜீவிகளாக இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கும் இருக்கணும்னு சொன்னால் ஓரளவுக்கு பாதுகாப்பு காரணம் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தினுடைய இதுதான், அது ஒரு சந்தேகம் கிடையாது. ஆனால் அதற்காக அவங்களை பூராத்தையும் நம்ம சப்போர்ட் பண்ண அவசியமே கிடையாது. அந்த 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 மாறுபாட்டைத்தான் தோழர் சுரேஷ் சொன்னார். இவர்கள் இந்த சட்டத்தின் பால் எந்த அக்கறையும் கொண்டிருக்க அவர்கள் ஆணவ கொலைக்காக தனிச்சட்டம் கொண்டு வருவோம் போட்டு சொன்னார், மேனிஃபெஸ்டோவில் சொன்னார். ஆனால் இன்னைக்கு நடைமுறையில் போய் பார்த்தோம்னா பேசவே மாட்டேங்கிறார். எனக்கு ஏற்பட்டிருக்கிற இன்னைக்கு வரைக்கும், ஆனால் எப்படி இங்கிருந்து மதுரைக்கு போவார், எப்படி இங்கிருந்து நான் திண்டுக்கல் போவேன், ஒரு இடத்துக்கு போகிறதுனா இத்தனை புத்தகத்தை தூக்கிட்டு ஒரு தனி மனிதனாக போய் ஒரு ஸ்பெஷல் பர்பஸ் உட்காரன்னு சொன்னால் ஒரு உட்காரத்துக்கு எனக்கு கிடைக்காது, அது கிடைக்காது எனக்கு உட்காரத்துக்கு. எங்கே நான் வந்து சிறுநீர்கள் இப்போ எங்கே போவேன், ஒரு எதுவுமே கிடையாது இன்றைக்கு வரைக்கும் இல்லை தோழர்கள். அப்போ இவர் ஈஸ்வரில் வந்து அது ரெண்டு தடவை படி.
இன்னைக்கு வரைக்கும் ஃபீஸே வரல.
ஆனால் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு நான் தான் செஞ்சு கொடுக்குறேன். சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ள வந்து அத்தனை கவுண்டர் போகிறதுக்கு என்கிட்ட தான் வந்து அந்த டிஎஸ்பி உட்காந்துருக்கேன். அப்போ யார் இந்த அரசு? அரசு என்றால் அது வர்க்கத்தின் பால்பட்டு தான் இருக்குமே தான் இல்லை. நீ இன்றைக்கு இருக்கிற நவீன பாசிசம், நவீன ஃபைனான்ஸ் கேபிட்டலிசம் இல்லை, குரோனி கேபிட்டலிசம் சொல்கிறமே, நிதி மூலத்தோடு சேர்ந்திருக்கிற அரசாக அதற்கு தொங்கு சிறியாக இருக்கிற காரணத்தால் தான் எங்கே எந்த இடத்துல பார்க்குறோம் உழைக்கிற மக்கள் போராட்டத்தில் நீ வந்து கை வைக்கிற நீ வந்து. அது மட்டுமல்ல, இதே மாதிரி சாதிய வன்கொடுமைகள் சட்டம் எழுந்து கூட நீ செய்ய இருக்கிற. ஆகவே இதை மாற்றுவதற்கு அடிப்படை என்று சொன்னால் நம்மை போன்றிருக்கக்கூடிய இயக்கம், அதில் குறிப்பாக PUC நான் வந்து பெருமைக்காக சொல்ல வரல. எனக்கு கிடைத்திருக்கிற பெருமையே என்னன்னு சொன்னால், உமர்கையாங்கிற தோழர் உட்காந்துருக்காரு. அப்போ 12 வழக்கு போட்டாங்க தோழர் பாலமுருகனோட சேர்ந்து நாம் நடத்தின முதல் வழக்கு அதான். 12 வழக்கிலையும் பானுமதி விட்டால வந்து இது பொய் வழக்கு என்று சொல்லி நாங்கள் நிரூபிச்சு காமிச்சோம். அன்றைக்கி எப்போ 96க்கு நிரூபிச்சு காமிச்சோம். அதுலேருந்து தொடங்கின போராட்டம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு 100 வழக்கறிஞர்கள் அது கண்ணபிரான் கொடுத்திருக்கிற பெரிய எனக்கு அறைகூவல் எனக்கு போகிறான். மோகன், நான் பார்க்குறேன் உங்ககிட்டால you have got a number of juniors, create 100 human advocates. அதையே ஒரு தாரக மந்திரமாக ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இளைஞர்கள் உண்டோ அதை உருவாக்க, அது அப்படி உருவாக்குவதற்கு அடிப்படை காரணம் பாலமுருகன். அவர் எனக்கு ஜூனியர் தான், பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் எனக்கு தெரியும் எனக்கு. ஆனாலும் கூட இந்த மாதிரி உருவாவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர்கிற முறையில் PUCL இயக்கம் இதை ஒரு சேர ஒரு உண்மையிலேயே ஆணவ சட்டத்தை கொண்டு வர எனக்கு தெரியும். ஒரு வந்து கேஸை போனால் போட்டுடலாம் நம்ம பெரிய விஷயம் தான். ஆனால் கூட அதுக்கு முன்னால் மாவட்டங்கள் தோறும் உருவாக்கணும். இப்போ தோழர் வந்து நம்ம எவிடன்ஸ் கதிரோட சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க போயிட்டு வந்திருக்காரு. எவிடன்ஸ் கதிர் தனியாக ஒன்று வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. நேஷனல் விமன் கமிஷன் போட்டிருக்காங்க. நேஷனல் விமன் கமிஷனுக்கு தனியாக ரிப்போர்ட் இருக்குது. 2012ஆம் ஆண்டு மசோதா பில்லு ரெடியாக இருக்கு போறாமே. ஆனாலும் ஏன் இவங்க மாட்டிக்கிறான்? பிஜேபி எப்படி பண்ணுவான்? வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லக்கூடியவன் எப்படி கொண்டு வர போகிறான்? அவன் நோக்கம் வந்து என்ன பஞ்ச் ஆஃப் தாட்ல சொன்னான கோல்வால்கர், அதுதான் அவனுக்கு இந்தியா என்பது இந்து ராஷ்டிரம். அது அதற்கான முறையில் அடிப்படையை தகர்க்கக்கூடியவனாக இருக்கிறான். அதை எதிர்த்து நடத்த போராட்டத்தில் களத்திலும் அதே சமயத்தில் மக்கள் மன்றத்தில் நாம் சேர்ந்து போராடுவதுதான் வழி என்று சொல்லி முடிக்கின்றேன்.